தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற திருத்தலங்களில் திருவண்ணாமலை ஒன்று. அங்கே பக்தியில் சிறந்த அருளாளர் ஒருத்தர் இருந்தார். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அவருக்கு குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய இறைவனிடம் மன உருகி பிரார்த்தனை செஞ்சார். அவர் பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு ஆதியம்மை அப்படின்னு சொல்லி பேர் வச்சார். அவருக்கு குழந்தைக்கு ஒரு ஆண்மகன் இல்லையே என்ற வருத்தம். அதனால் இறைவனிடம் என் குல விளங்க ஒரு ஆண் குழந்தையை கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். அவருடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்த்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தையை பிறந்துச்சு. அந்த ஆண் குழந்தைக்கு அங்கே இருக்கக்கூடிய இறைவன் அருணகிரிநாதர் என்பதால் அருணகிரிநாதர்னு சொல்லி பேர் வச்சாங்க. அருணகிரிநாதர்னு பேர் வச்சு கொஞ்ச நாள் தான் அவங்க அப்பாவுக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறமா 5 வயசில் அருணகிரிநாதர் அம்மா வந்து அவரை பள்ளியில் கல்வி கற்கிறதுக்காக சேர்த்து விடுறாங்க. அங்கே கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, இலக்கண இலக்கிய நூல்கள் இதெல்லாம் நல்லா படித்து அறிவில் சிறந்தவராக அருணகிரிநாதர் விளங்கியிருக்கிறாரு. தேவாரம், திருமந்திரம்லாம் படிச்சிருக்கிறாரு. கோயிலில் போய் சிறு வயதிலேயே வந்து இறைவனை வணங்கி நிறைய பாடல்கள்லாம் படித்து வந்திருக்கிறாரு. அப்படி வந்துக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் அருணகிரிநாதருடைய அம்மாவும் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் விழுறாங்க. அப்போ அவங்க இறைவனிடம் மனமுருகி கேட்காங்க, நாங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லி வேண்டுனப்ப எங்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்தீங்க, கொடுத்த கொஞ்ச நாள்லையே அவனுடைய அப்பாவையும் பிரிச்சுக்கிட்டீங்க, இப்போ நானும் படுத்த படுக்கையே ஆயிட்டேன், எனக்கு ஏதாவது ஒன்றுனா என் பிள்ளைங்களை யார் வளர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த சிறு வயதில் இருந்த அருணகிரிநாதர் சொல்கிறாரு, அம்மா இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லாரையும் நம்ம சிவன் தான் காப்பாற்றுறாரு, எங்களை மட்டும் விட்டுருவாரா என்ன, அவர் எங்களை பார்த்துக்கிடுவாரு, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. அதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு ஆச்சரியம், இந்த சிறு வயதிலேயே எப்படி இவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க பெண் குழந்தையை கூப்பிட்டு சொல்கிறாங்க, அம்மா அருணகிரிநாதனுக்கோ சின்ன வயசு, அவனை பார்த்துக்க யாரும் இல்லை, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா நீ தான் அவனை வளர்த்து பெரிய ஆளாக்கணும், ஒரு அம்மாவாக இருக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆதி அம்மையும், அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு ஏற்கனவே என் தம்பி மேலே ரொம்ப பாசம், அதனால் நான் அவனை நல்லபடியாக பார்த்துக்குவேன், நான் திருமணமே செஞ்சுக்க மாட்டேம்மா, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்ட அருணகிரிநாதர் அம்மாவும் சந்தோஷப்பட்டு, நம்ம பொண்ணு வந்து இந்த வயசுலேயே இவ்வளோ பக்குவமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற நிமிஷத்துலேயே அவங்களுக்கு உயிர் பிரிஞ்சிட்டு. அதுக்கப்புறமா ஆதியம்மை ஒரு தாய்க்கு தாயாக அருணகிரிநாதரை வளர்க்குறாங்க. அருணகிரிநாதரும் பெருசாகிறாரு. கோயிலில் போய் நிறைய பாடல்கள்லாம் படிக்கிறாரு. படித்து ஒவ்வொரு நாளும் அவரை பார்க்குறவங்க எல்லாருக்குமே எப்படி இவ்வளோ அழகாக படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி தோன்ற அளவுக்கு படிச்சிருக்கிறாரு. அப்போ நாடக பெண்மணி ஒருத்தியை அருணகிரிநாதரை பார்த்துட்டு இவரை எப்படியாவது நம்ம வலையில் விழ வைக்கணும்னு சொல்லி அருணகிரிநாதர்கிட்ட பேச்சு கொடுத்து அவருடைய வழியவே மாற்றிட்டாங்க. அவர் கோயிலில் பாட்டு படிச்சுக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய சிந்தனைகள்லாம் மாறி அந்த பெண்மணி வீட்டுக்கே அடிக்கடி போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
போகிறாங்க வாராங்க. அதுக்கப்புறம் அவர் தீய வழியில் போயிட்டார். தீய வழியில் போனதுனால அவர் நோய்வாய்ப்படுறாரு. நோய்வாய்ப்படுறப்போ அவரை யாருமே மதிக்கலை. அதுவும் தொழுநோய் வந்துட்டு, தொழுநோய் வந்த உடனே யாருமே அவர்கிட்ட பேச மாட்டேங்காங்க. அவருடைய அக்கா கிட்ட போய் அவர் சொல்கிறாரு. அவங்க அக்கா வருத்தப்படுறாங்க, தப்பான வழியில் போகாதன்னு எத்தனையோ தடவை சொன்னேன், நீ கேட்கல, இப்படி போயிட்டேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போ அவர் நம்ம அக்காவுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டோமே, இன்னும் எதுக்காக நம்ம உயிரோடு இருக்கணும், நமக்கு நல்ல வழியை கொடுத்தும் நம்ம இப்படி தீய வழியில் போயிட்டோமேன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை கோபுரத்தில் இருந்து முருகா இதுக்கு மேலே நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கீழே விழுகிறாரு. விழுகிற நேரத்தில் அங்கே முதியவர் ஒருவர் வந்து அவரை தாங்கி பிடிக்கிறாரு. தாங்கி பிடிச்சி காப்பாற்றுறாரு. அப்போது அருணகிரிநாதர் சொல்கிறாரு, நான் நல்ல வழியில் போய்கிட்டு இருக்கிறப்போ நாயை விட கேவலமாக தெரிஞ்சேன், என்னை போய் எதுக்கு நீங்கள் காப்பாற்றுனீங்கன்னு சொல்லிட்டு அந்த முதியவர்கிட்ட கேட்குறாரு. அந்த முதியவர் கொஞ்ச நேரத்தில் மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா அருணகிரிநாதர் பார்த்தா முதியவர் மேலே கோபுரத்துக்கு மேலே போய் நிற்கிறாரு. முருகன் மாதிரி, முருகன் மாதிரி இல்லை, முருகனே நான் கையில் வேலோடு நிற்கிறாரு. அப்போ அருணகிரிநாதர் பார்த்து அப்பா முருகான்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. எதற்கு முருகா என்னை காப்பாற்றின, இனி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறப்போ முருகன் சொல்கிறாரு, நீ வந்து இனிமே அதை வந்து தான் நல்ல வாழ்க்கை வாழ போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எதுக்காக நான் இவ்வளோ தீய வழியில் போனேன்னு சொல்லி கேட்குறப்போ முருகன் சொல்கிறாரு, நான் தான் சோதனை செஞ்சேன், போன ஜென்மத்தில் நீ நிறைய பாவத்தை செஞ்சுட்ட, அதனால அந்த பாவத்தை செஞ்சுருக்கிறப்போ என் அருளை அவ்வளோ சீக்கிரமாக நீ பெற முடியுமா? முடியாது. அந்த பாவம்லாம் கழிஞ்சாதான் நீ அருளை பெற முடியும். அதுக்காக தான் இந்த வழியில் நீ போயிருக்கிற, உன் பாவம்லாம் கழிஞ்சிட்டு இனிமே வந்து நீ என்னை பற்றி நிறைய பாடல்களை படிக்கணும், எனக்கு பிடிச்ச பாடல்களை படிக்கணும்னு சொல்கிறாப்புல. சொன்ன உடனே அவருடைய நாக்கில் முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதுறாரு. எழுதுற உடனே அருணகிரிநாதர் பாட்டு படிக்கிறாரு. மொதல் பாட்டு என்ன தெரியும்? முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிரி சக்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரும் அடிபேன பத்து தலை தத்தை கனதடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தற்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே தித்தித்தைய ஒத்த பரிவுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்குப்பரி அட்டப்பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடுக என ஓத கொத்துப்பறை கொட்டு கிளமிசை குக்கு குகு குக்கு குகு குத்து புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்பச்சல நட்பச்ச உணர வெட்டிப்பலி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்தப்பரவல பெருமாளே. இதுதான் அவருடைய முதல் பாட்டு. இதை படிக்கிறார் அவர். சரியா?